இந்த வீடியோவில் இன்னைக்கான தினத்தந்தி பேப்பரில் TNPSC group four தேர்வுக்கான மாதிரி வினா விடை போட்டிருந்து அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொது தமிழ், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பற்றி தான் இன்றைக்கி போட்டிருக்கிறாங்க. அதை டீட்டெயில்டாக பார்க்கலாம். யாருடைய கவிதைகள் ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்ற பெயரில் முழுமையாக தொகுக்கப்பட்டுள்ளது? சாகுல் ஹமீது. ஆன்சர் என்னது? சாகுல் ஹமீது. பேராசிரியர் சுந்தரனாருக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் யாது? சென்னை பல்கலைக்கழகம். ஆன்சர் வந்து என்னது? சென்னை பல்கலைக்கழகம். ரகசிய வழி எனும் நூலினை விட்டன் பிரபு எழுதிய ஆண்டு யாது? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. ஆனந்த ரங்கர் காலத்தில் வழக்கில் இருந்த நாணயங்களை பொறுத்துக. நானூற்றி எண்பது காசு ஒரு ரூபாய், அறுபது காசு ஒரு பணம், இருபத்தி நாலு பணம் ஒரு வாரகன், ஒரு பொன் அரை வாரகன். இது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் டியில் இருக்குது. சரியா? திருவருட்பாவில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு. ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு. திருவிக்கா சொந்தமாக நடத்திய இதழ் எது? நவசக்தி. திருவிக்கா சொந்தமாக நடத்திய இதழ் எதுனா நவசக்தி. நாராய் நாராய் செங்க செங்கால் நாராய் என்ற பாடலை எழுதியவர் யாருன்னா சத்திமுத்த புலவர். யாரு? சத்திமுத்த புலவர். The Old Man and the Sea என்னும் ஆங்கில புதின ஆசிரியர் Ernest Hemingway. Ernest Hemingway. The Old Man and the Sea என்னும் ஆங்கில புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நெல்லை சு முத்து பணியாற்றிய நிறுவனம் வந்து விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம். சொற்பொருள் பொறுத்துக. புதிய ஆத்திச்சூடி பாரதியார், ஆத்திச்சூடி ஔவையார், அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்து, ஔடதம் மருந்து. இது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் சியில் தந்திருக்காங்க. கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? ஆலாபனை. ஆலாபனை. இக்கால ஔவையார் என திருவிக கல்யாண சுந்தரனாரால் பார் பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னா அசலாம்பிகை அம்மையார். அசலாம்பிகை அம்மையார்.
திராவிட மொழிகளின் தாய் தமிழ் என கூறிய ஹார்ட்வெல் மறைந்த இடம் எதுனா கொடைக்கானல். கொடைக்கானல். கா சச்சிதானந்தன் பற்றிய சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. மகாவித்துவான் நவநீத கிருட்டிண பாரதியாரின் மாணவர். தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் ஆகிய மூன்று மொழிகளிலும் புலமை பெற்றிருந்தார். கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் தமது பாடல்களில் கையாண்டார். அன்னபூரணி என்ற கவிதை தொகுதியையும் ஆனந்த் ஆனந்த தேன் என்ற புதினத்தையும் இயற்றியுள்ளார். ஆன்சர் என்னன்னா ஒன்று ரெண்டு மூணு மட்டும் சரி. அப்போ இந்த ஃபஸ்ட்டு மூணு ஆப்ஷனும் சரியாக தந்திருக்கு. தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது அப்படின்னா நாடகம். தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? நாடகம். உவேசா பதிப்பித்த ஐம்பெரும் காப்பிய நூல்களை காலை வரிசைப்படுத்துக. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி. சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை. சீவக சிந்தாமணி, மணிமேகலை, சிலப்பதிகாரம். சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை. இதுக்கு ஆன்சர் கரெக்டானது என்ன அப்படின்னா சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை. பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவர் யார் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. நா பிச்சமூர்த்தி. அழகிய சொக்கநாத புலவர் வாழ்ந்த நூற்றாண்டு எதுனா பத்தொன்பதாம் நூற்றாண்டு. அழகிய சொக்கநாத புலவர் வாழ்ந்த நூற்றாண்டு எது? பத்தொன்பதாம் நூற்றாண்டு. பொறுத்துக. தமிழ் இன்பம். தமிழ் இன்பம் அப்படின்னா ராபி சேது பிள்ளை. ராபி சேது பிள்ளை. தமிழ் நெஞ்சம். தமிழ் நெஞ்சம்னா மு வரதராசன். சங்கத்தமிழ் புலவர் வரிசைனா கா கோவிந்தன். தமிழ் வரலாறு தேவநேய பாவாணர். இது எந்த ஆப்ஷனில் கரெக்டாக தந்திருக்காங்கன்னா ஏ ஆப்ஷனில் கரெக்டாக தந்திருக்காங்க. அடுத்தது பொறுத்துக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வந்து நேதாஜியின் மதுரை வருகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் முத்துராமலிங்கரின் வெற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு உவேசா நூல் நிலையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வந்து முத்துராமலிங்கருக்கு அஞ்சல் தலை. ரெண்டாயிரத்தி ஆறு உவேசாவுக்கு அஞ்சல் தலை. இது எந்த ஆப்ஷனில் கரெக்டாக தந்திருக்காங்க? டி ஆப்ஷனில் கரெக்டாக தந்திருக்காங்க. ஊரும் பேரும் என்னும் நூலினை எழுதியவர் யார்? ராபி சேது பிள்ளை. திருக்குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் யார் அப்படின்னா திருக்குடராசப்ப கவிராயர். திருக்குற்றால மக்கள் தேடும் பொருட்கள் எவை? அறம், பெருமை. ஆன்சர் என்னது? அறமும் பெருமையும்.
பொறுத்துக. நிகண்டுகளில் சிறப்பானது என்னது? சூடாமணி நிகண்டு. நிகண்டுகளில் சிறப்பானது என்னதுன்னா சூடாமணி நிகண்டு. நிகண்டுகளில் பழமையானது என்னது அப்படின்னா சேந்தன் திவாகரம். தமிழின் முதல் அகர முதலி என்ன அப்படின்னா சதுராகாதி. தமிழ் கலை களஞ்சியங்களின் முன்னோடி என்ன அப்படின்னா அபிதான கோசம். இது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா சி ஆப்ஷனில் இருக்குது. அம்புஜத்தம்மாள் பற்றிய கூற்றுகளை தவறானதை கண்டறிகன்னா பாரதியார் பாடல்களை பாடி விடுதலை உணர்வை ஊட்டினார். சீனிவாச காந்தி நிலையம் என்ற தொண்டு நிறுவனத்தை நடத்தி வந்தார். தென்னாட்டின் ஜான்சிராணி என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தாமரை திருவிருது பெற்றுள்ளார். விடை தெரியவில்லை. இது கரெக்டான ஆன்சர் என்னன்னா தென்னாட்டின் ஜான்சிராணி என்று அழைக்கப்பெற்றார். அண்ணாமலையார் தன்னுடைய காவடி சிந்தி என்னும் நூலில் யாருடைய சிறப்பை பாடுகிறார் அப்படின்னா கழுகுமலையில் கோவில் கொண்டுள்ள முருகனை பற்றி பாடியிருக்கிறார். கழுகுமலையில் கோவில் கொண்டுள்ள முருகனை பற்றி பாடியிருக்கிறார். அடுத்தது மூவர் உலாவில் பா பாடப்பெறும் மன்னர்கள் யாருன்னா சோழர்கள். மூவர் உலாவில் பாடப்பெறும் மன்னர்கள் யாருன்னா சோழர்கள். பாரிடை துயில்வோர் கண்ணில் பாய்ந்திடும் எழுச்சி நீதான் என்று பாரதிதாசன் எதனை குறிப்பிடுகிறார்னா பத்திரிகையை குறிப்பிடுகிறார். புகழேந்தி புலவர் பற்றி பின்வரும் கூற்றுகளை ஆராய்ந்து விடையளிக்க அப்படின்னா வரகுண பாண்டியனின் அவைப்புலவராக பணியாற்றினார். வெண்பா பாடுவதில் புகழ்பெற்று விளங்கினார். கம்பர், ஒட்டக்கூத்தர், வில்லி புத்துரார் போன்றோர் இவர் காலத்தில் வாழ்ந்தவர்கள் ஆவர். இவர் தன்னை ஆதரித்த சந்திரன் சுவர்க்கியை நளவெண்பாவில் பல இடங்களில் நினைவு கூர்ந்து பாடியுள்ளார். இதுக்கு ஆன்சர் என்னன்னா ஒன்று ரெண்டு மட்டும் சரி. ஒன்றும் ரெண்டும் மட்டும்தான் சரியாக தந்திருக்கு. சரியா? அவ்வளோதான் இன்னைக்குள்ளது முடிஞ்சிச்சு. Thank you.